This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 11/5/25 Samruthi SM2. So ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10/5/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 629 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 11/5/25 Samruthi SM2வோட ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட புக்கிங் நம்பர் தான், நான் தான் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 digit, 2 digit, 3 digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா இந்த வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கால் பண்ணுறதுனால எடுக்க முடிய மாட்டேது. கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட் 629. ஸோ 629. ஸோ நமக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் 2 தான் வந்து பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 2, ஆல் போர்டுலேருந்து 6 4 கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டு வந்து 6 பாஸ் ஆகிருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி. ஸோ நமக்கு வந்து ஒரு ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்தும் ஆல் போர்டுலேருந்தும் வந்துருந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ 2 டிஜிட் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து அந்த நாளையும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம். பட் 4 அடிக்கல, 9 அடிச்சிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பவரில் வந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நம்மளுக்கு 3 டிஜிட்டு. இல்லாட்டி ஒரு சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ பார்ப்போம். ஸோ 9 9. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் ஜஸ்ட் 1 நம்பர் தான். ஸோ நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 2 டிஜிட்ஸ் இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி ஒரு சூப்பரான வின்னிங் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ ஓகே, நமக்கு வந்து ஆல் போர்டு வின்னிங் ட்ரிக்குமே வந்து வந்துச்சு. ஒரு 2 நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து அது சூப்பரான வின்னிங் வந்து 3 டிஜிட் வின்னிங் கொடுக்காது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் எந்த மாதிரி வரது சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 5 3 2. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டில் பார்த்தோன்னா 1 8 4. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 2 7 1. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க நம்பரே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்கத்தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 5 7 3 4. ஸோ 5 3 7 3 4. ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 1. ஸோ நம்ம எப்போதுமே சொல்லாமல் நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம மேக்ஸிமம் வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம் இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் இந்த 6 நம்பர் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 72, 13, 42, 53. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 534, 275, 137. ஸோ நீங்கள் எப்படியும் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு 4 டிஜிட் ஐடியா இருக்குது அப்படின்னா 4 டிஜிட் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்குன்னா இதுலேருந்து நீங்கள் ஒரு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா 53, 42, 18, 34, 31, 27, 91. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்குது 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா இப்படியே ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறவங்க கிடையாது. இப்போ 42னா 24, 18னா 51, 27னா 72, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 573, 341, 754, 528, 284, 571, 489. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதும் அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த நம்பர்ஸ் எடுத்து மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம எப்போதுமே சொல்லுவோம் வின்னிங் டிக் நம்பர்ஸ் ஆல் board, இது ரெண்டும் தான் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டன்டான நம்பர். ஸோ இது வந்து எப்போதுமே மிக்ஸ் பண்ணாமல் இதுலேருந்தே நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கெஸ்ஸிங்கில் மேட்ச் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் நான் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கேரளா டியர் ரெண்டும் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே போட்டுருவோம். ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான், நான் தான் புக்கிங் எடுக்கிறேன். ஸோ 4D, 3D, 2D, single D எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ ஏஜென்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஏஜென்ட்க்கு வந்து நம்ம ரொம்பவே அமௌண்ட் வந்து கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிக்கெட் ப்ரைஸு கண்டிப்பாக உங்களுக்கும் அதில் ஒரு வருமானம் வர மாதிரி. ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அனுப்பி வைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.